Flash theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். தீபாவளி வெளியீடாக இன்று வெளியாகி இருக்கும் கம்பி கட்டின கதை படம் எப்படி இருக்கு? விமர்சனத்தை பார்க்கலாம். கலகலப்பான காமெடி படமாக கொடுக்க முயற்சித்திருக்கிறார் இயக்குனர் ராஜநாதன் பெரியசாமி. சதுரங்க வேட்டையில் செம கலக்கு கலக்கினார் ஹீரோ நட்ராஜ். ஏறக்குறைய அந்த வகையறா படம்தான் கம்பி கட்டின கதையும். இதில் பழக்கப்பட்ட கேரக்டராக நட்டி புகுந்து விளையாடி இருக்கிறார். பொக்கிஷமான கோகினூர் வைரத்தை தேடி அலையும் கும்பல், போலிச்சாமியார், வைரத்தை தேடி அலைவரில் முக்கியமானவராக அரசியல்வாதி. இதை தானே நேரடியாக செய்யாமல் பொய் ஃப்ராடு மோசடி ஆசாமி நட்டியிடம் அந்த வைரத்தை கண்டுபிடித்து கொடுக்கும் வேலையை ஒப்படைக்கிறார். அந்த வைரத்தை நட்டியும் கண்டுபிடிக்கிறார். ஆனால் தனக்கு அதை ஒப்படைக்கும் வேலையை கொடுத்த அரசியல்வாதியை ஏமாற்றிவிட்டு தானே அபகரித்து கொள்ள நினைக்கிறார். அதனைத் தொடர்ந்து அரசியல்வாதி நட்டியை துரத்துகிறார். அந்த வைரத்தை ஓரிடத்தில் ஒளித்து வைக்கிறார் நட்டி. ஆனால் அந்த இடத்தில் சாமியார் ஒருவரின் ஆசிரமம். புரியாமல் குழம்பும் நட்டி போலி சாமியாராக அங்கு பிரவேசிக்கிறார். உடன் ஃப்ராட் உதவியாளராக சிங்கம் புலி. நித்யானந்தாவை மனதில் வைத்துதான் சாமியார் சம்பந்தப்பட்ட காட்சிகள் உருவாக்கப்பட்டுள்ளது. நட்டியின் ஃப்ராடு வேலைக்கு துணை போகும் இரண்டாவது கதாநாயகன் வேடத்தில் முகேஷ் ரவி. அவர் காதலியை அப்ரோச் செய்வது, நட்டியிடம் கலோக்கியலாக பேசுவது என்று படம் பார்ப்பவர்களை ரசிக்க வைக்கிறார். ஸ்ரீரஞ்சினி, ஷாலினி இரட்டை கதாநாயகிகள். முருகானந்தம் கதை வசனம் எழுதியிருப்பதோடு நாயகியை ஒருதலையாய் காதலித்து மொக்கை வாங்குவதிலும் காமெடியாக செய்திருக்கிறார். இதுபோன்று வைரத்தை தேடி ஒரு கும்பல் அலையும் டைப்பிலான படங்கள் ஏற்கனவே வந்திருக்கிறது. அதிலிருந்து இது எந்த வகையிலாவது மாறியிருக்கிறதா என்று பார்த்தால் அப்படி ஒன்றும் இல்லை. பத்தோடு பதினொன்று. இது சேஃப்டி என்று நினைத்து இந்த கதையை எடுத்திருக்கிறார்கள். முழுமையான கேரண்டியாக இந்த படத்தை நினைக்க முடியாது. இதை ரசிக்கும் ஒரு சில சதவீதத்தினருக்கு இது சாட்டிஸ்ஃபைடாக இருந்திருக்கும். ஆனால் பெரும்பான்மையினரை திருப்திப்படுத்தவில்லை இந்த கம்பி கட்டின கதை. நட்டியின் நடிப்பு நன்றாக இருக்கிறது, அவ்வளவுதான். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.